இருந்து 600 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க. அதுல 150 ரூபாய் பெட்ரோலுக்கு போயிருது. காலையில 3 மணி நேரம், மறுபடியும் மாலை 3 மணி நேரம். பெற்ற குழந்தையை வயிற்றில் கட்டிக்கொண்டு பின்னாடி அந்த டெலிவரி பாக்ஸை வச்சுட்டு அந்த சகோதரி வள்ளி என்கிற அந்த சகோதரி சென்னையினுடைய வீதிகள் முழுவதும் வலம் வருகிறாள். மீடியால அவ்வளோ பெருசா அந்த சகோதரியை பேசினாங்க. அந்த குழந்தை, அந்த சகோதரியை ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு சிரமப்பட்டு பெற்ற குழந்தையை, எல்லாம் வயிற்றுல இருக்கிற குழந்தையை வெளியில வந்தா போதும் நல்லபடியா நினைப்பாங்க, நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்க வயிற்றோடையே கட்டி அணைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏமா இப்படி ஒரு காரியம் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த வள்ளி என்கிற சகோதரி சொன்னா, இந்த குழந்தை என்ன நம்பி வந்த குழந்தை, இது படிக்கிறதுக்கும் இது வளர்றதுக்கும் இதோட ஃபியூச்சருக்கும் நாங்க உழைச்சே ஆகணும். என் கணவருடைய வருமானம் மட்டும் எனக்கு இப்ப எங்களுக்கு பத்தல, நானும் எக்ஸ்ட்ரா உழைக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் ஊபர் ஈட்ஸ்ல வந்து நான் ஒரு டெலிவரி கேர்லா ஜாயின் பண்ணேன். ஒரு நாளைக்கு 400 ரூபா சம்பளம் வருது, எவ்வளவு நாள் என்னால் வேலை செய்ய முடியுமோ அவ்வளவு நாளும் வேலை செய்வேன். அதற்கு பேட்டி எடுக்கிற அந்த பையன் கேட்கிறான், ஏமா இப்படி குழந்தையை கூட்டிட்டு போறப்ப அந்த குழந்தைக்கு அது கஷ்டமா இல்லையான்னு. அதற்கு அந்த தாய் சொல்றா, உன் தாய் எவ்வளவு சிரமப்பட்டு உன்னை வளர்க்கிறேன் என்பதை இந்த வயதிலிருந்தே அந்த குழந்தை தெரிந்து கொள்ளட்டும், வெளியுலகத்தை பார்க்கட்டும் என்று சொல்லுகிறாள். 1.5 வயசு குழந்தைய வயிற்றுல கட்டிட்டு ஒரு அம்மா சென்னையில ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி 300 ரூபா 400 ரூபா சம்பாதிக்குது. அவ்வளவுதான். இங்க இருக்கிற எல்லா மாணவர்களும் மாணவிகளும் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளவு ஈஸியா ஒண்ணு உங்க அம்மா அப்பா காசு வந்துடல, அவ்வளவு ஈஸியா ஒண்ணு உங்க அம்மா வந்து அம்பானி வீட்டு சொந்தக்காரங்களோ இல்ல டாடா பிர்லா சொந்தக்காரங்களோ கிடையாது, இல்ல மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் கிடையாது, விவசாயம் செஞ்சு பொழைச்சுக்கலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அப்படி கிடையாது. இன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு சாப்பாடு, நாளைக்கு உழைச்சா நாளைக்கு சாப்பாடு. இந்த சூழலில் ஒரு குழந்தையை ஒரு தாயும் தந்தையும் படிக்க வைக்கிறார்கள் என்றால் என்னை பொறுத்தவரை பொருளாதார பின்புலம் இல்லாமல் தினசரி கூலியாக வேலை பார்த்து குழந்தைகளை படிக்க வைக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆஸ்கர் விருதுக்கு தகுதியானவர்கள் என்பதை இங்க இருக்கிற மாணவர்களும் மாணவிகளும் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியா நிறைய பேர் இருந்துடுறீங்க, பெத்தவங்களோட கஷ்டம் தெரியறதில்ல. ஒரு உதாரணம் சொல்றேன், ஏற்கனவே சொன்னதுதான், ஆனா இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுது. இவ்வளவு பெற்றோர்கள் இருக்கீங்க, மாணவர்கள் இருக்கீங்க, ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டம். உங்க அப்பாவோ அம்மாவோ ரொம்ப ஏழ்மையான சூழல்ல இருந்தா அவங்கள நண்பர்கள்ட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும் எப்பயுமே. அம்மா ஒரு நல்ல சீலை கட்டிட்டு வரல, சேலை கட்டிட்டு வரல, அப்பா ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டுட்டு வரல அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ ப்ரொஃபஸர் கிட்டேயோ இல்லை தான் பழகிற இடத்துலையோ இவங்க தான் என் அம்மா, இவங்க தான் என் அப்பா அப்படின்னு அறிமுகப்படுத்துறதுலேயே உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பட்டுக்கோட்டை பக்கத்தில் மதுக்கூர்னு ஒரு ஊர்.
அதன் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். நான் பட்டுக்கோட்டை மதுக்கூருக்கு வந்து தெரிஞ்ச தம்பியினுடைய திருமணத்துக்காக போயிருக்கேன். அப்போ அந்த மதுக்கூரில் இருக்கிற ஒரு அரசு வங்கியில் இருக்கிற மேலாளர், மேனேஜர் என்னை கூப்பிட்டு அனுப்புறார். ஈரோடு மகேஷ் சார் நான் பார்க்கணும், நீங்கள் பார்க்க முடியுமா, பேங்க்குக்கு வர வைக்க முடியுமான்னு கேட்குறார். நான் ஃபோன் பண்ணி என்ன சார்னு, சார் நீங்கள் வந்தீங்கன்னா என்கிட்ட சில விஷயம் இருக்குது சார், நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், இல்லைண்ணா நான் வரேங்கிறார். இல்லை சார் நீங்கள் உங்கள் வேலை டைமில் வர வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சது நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நானே வரேன்ட்டு போகிறேன் அவரை பார்க்க. சார் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், உலகத்தில் எத்தனை மேடைக்கு போகிறீங்களோ அத்தனை மேடையில் இதை சொல்லுங்கள் சார், இனி இருக்கிற பொண்ணுங்களும் பசங்களும் திருந்துட்டோன்னார். சொல்லுங்க சார்னு. அவர் சொன்ன போதே எனக்கு ஏதோ ஒரு விபரீதமான ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல போறாருன்னு எனக்கு தோணுச்சு. இல்லை வேற ஏதாவது தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயத்தை சொல்ல போறாரா அப்படின்னு தோணுச்சு. அவர் சொன்னார், சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி சார், தினக்கூலி அவர் பையனை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்தில் கல்லூரியில் படிக்க வைக்கணுங்கிறது தான், ஒரு நல்ல கல்லூரியில் படிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய அதிகபட்ச லட்சியமே. அந்த பையன் அவ்வளோ பிரமாதமாலாம் படிக்கல, ஆனால் எப்படியாவது அவன் அந்த காலேஜில் சேர்த்தரணும்னு அந்த காலேஜுக்கு போய் பிரின்சிபல் காலில், சேர்மேன் காலில், செக்ரட்டரி காலில் விழுந்து அவங்க கேட்ட பணத்தை தர முடியலன்னா கூட ஏதாவது சொற்ப பணத்தை கொடுத்து என்னால் இவ்வளோதாங்க முடியும், என் வாழ்க்கையினுடைய எதிர்காலமே இதுதான், என்னுடைய எதிர்காலமே இந்த பையன்தான், காலேஜில் நல்லா படிச்சிடும், ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க, சீட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த பையன் ஹாஸ்டலில் தங்க பிடிக்காம, கவர்மெண்ட் ஹாஸ்டலில் தங்குறதுக்கு பிடிக்காம, நான் நண்பர்களோட சேர்ந்து வெளியில் தங்கி தான் படிப்பேன்னு சொல்லி அம்மா அப்பாட்ட டிமாண்ட் பண்ணி அப்பாவை கட்டாயப்படுத்தி அந்த காலேஜுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு நண்பர்களோட சேர்ந்து ஒரு வீட்டில் தங்கி படிக்கிறார். மாதம் மாதம் நேரம் இருக்கிறப்பெல்லாம் இந்த அப்பா போய் பையனை பார்த்துட்டு வர்றது வழக்கம்.